லைவாக அந்த வீடியோவில் இருக்கிறாங்க. ஏஐயோட ஜென்ரேஷன் வீடியோ, ஏஐ ஜென்ரேட் பண்ண வீடியோவை வந்து ரீஃபார்மேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டான்றது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அரசாங்கமும் கண்டிப்பாக அது ஒரிஜினலாக ஃபேக்கா அப்படின்றத அவங்களும் நிரூபிக்குவாங்க. ஸோ இது ஃபேக்கான வீடியோவா, ஸோ இது ஃபேக்கான வீடியோவா இல்லை ஃபேக்கான வீடியோ இல்லையா அப்படின்னு. ஒரு கட்டத்தில் இவங்க சொல்றது உண்மையாகவே இருந்தாலும் இது ஏஐ ஜென்ரேட்டட் பண்ண வீடியோ அப்படின்னு அவங்களே தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் எது ஒரிஜினல் எது ஃபேக் அப்படின்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, சொல்லாமல் அவங்க சொல்லியிருப்பாங்க தன்னோட கருத்தை. பட் நான் என்னோட கேள்வி என்னன்னா, இவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் வந்து, சாரி, நாலஞ்சு சீரியல்ஸை வந்து இவங்களே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இவங்க நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி தான் மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்களோட பயோடேட்டா கோத்ரூ பண்ணவே தெரியுது, they are very well settled. ஏன்னா தன்னோட ஸ்கூல் படிப்பை துபாயில் முடிச்சிருக்கிறாங்க, காலேஜ் வந்து சென்னையில் முடிச்சிருக்கிறாங்க.